பேரின்பம்ங்கிற ஒரு பெரிய கடல் இருக்குது, அதை நோக்கி வா அப்படின்னு சொன்னா தாம்பத்திய வாழ்க்கையில வந்து குறைச்சி கொடுக்கிறவர் தான் குரு. அப்ப அங்கவும் வந்து பாத்தீங்கன்னா அது மிதுனம் வந்து பாத்தீங்கன்னா காம தத்துவமா வருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு அந்த காமத்தை தர்மத்தின் வழியில் நின்று நாம வந்து செயல்பட்டோம் அப்படின்னாங்க, இதுவும் அந்த மனைவிக்கு துரோகம் பண்ணாத நேர்வழியில ஒழுக்க நெறியோட இருந்தோம்னா மிதுன லக்கணத்துக்காரங்களுக்கு வாழ்க்கை சிறக்கும் அப்படின்னு. அடுத்தது நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா கடை இன்னும் ஒரு 2 லக்கணம் தாங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது
கொஞ்சம் அமைதி. காஃபி சாப்பிட்றீங்க, பிஸ்கட் சாப்பிட்றீங்க, அவர் என்ன பேச வராருங்கிறத கொஞ்சம் கவனிங்க. உங்க கவனம் அதில் இருக்கட்டும்.
அந்த ஒரு மைக்ல பேசுங்க, பேசல, அது வச்சிருங்க.
கொஞ்சம் அமைதியாக இருந்தீங்கன்னா விஷயம் உங்களுக்கு வந்து உங்களோட வந்து சேரும். ஏன்னா அவர் சொன்னோட அர்த்தம் நமக்கு தெரியணும். எல்லாத்தையுமே தர்ம நெறியை கடைபிடிக்கணும்னு சொல்லிட்டே இருக்காரு ஆரம்பத்துல இருந்து. பிஸ்கட் சாப்பிடுறது உங்க தர்மம், கேட்க வேண்டியது உங்க தர்மம் தான். கொஞ்சம் அமைதியா பேசு.
அடுத்தது நம்ம கடக லக்கணத்தை பார்க்கலாங்க. கடக லக்கணத்துக்கு அதிபதி வந்து பாத்தீங்கன்னா சந்திரனா வருவாரு.
டீயை
அப்ப சந்திரன்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னாங்க
டீயை கொடுத்துட்டு பிஸ்கட் கொடுக்குறாங்க.
ஒரு நல்ல வேகமாக இருக்கிற கிரகங்கள்லயே 2.25 நாள்ல ஒரு ராசியை கடக்கக்கூடிய ரொம்ப வேகமாக கடக்கக்கூடிய ஒரு கிரகம். அந்த கிரகத்துக்கு மனைவியா வரக்கூடியவர் வந்து பாத்தீங்கன்னாங்க சனிதான் வருவாரு. இப்ப சனி நமக்கு ஆகாது, எனக்கு எதிரி, எனக்கு பகை வேண்டாம், எனக்கு வேற கிரகத்தை கொண்டா, எனக்கு கொய்யா பழம் வேண்டாம், எனக்கு மாம்பழம் தான் வேண்டும் அப்படின்னு சொன்னா இல்ல இல்ல, கிடைக்கிற பழம் என்ன, உனக்கு கொடுக்கிற பழம் கொய்யா பழம் தான், அதை தான் கடிச்சு சுவைச்சாகணும். அப்ப சனிதான் நமக்கு மனைவியா வருவாங்க. சனிங்கிறது ஒழுக்க நெறி நிறைந்தவள், நீதியை கடைபிடிப்பவள். இருந்தாலும் அங்க ஸ்லோ கிரகமா போயிடுவாங்க. 2.5 வருஷம் ஆகும் ஒரு ராசி கிடக்கிறதுக்கு. இங்க ஃபாஸ்ட், இங்க ஸ்லோ. அப்ப எண்ணங்கள்லையும் செயல்கள்லையும் அந்த வேகமும் ஸ்லோவும் இயங்குறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வாழ்க்கைய சரிசமமா இழுத்துக்கிட்டு போறத வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப கடினமான சூழலா இருக்கும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னாங்க, இப்ப அந்த சந்திரன் பகவான்கிறவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சனியோட காரகமான மென்மையாகவும் பொறுமையாகவும் மனைவிக்கு அங்க புணர்ப்பு தோஷத்தை கொடுக்கும். சனிச்சந்திரன் புணர்ப்பு தோஷத்தை பத்தி ஐயா இப்பதான் சொன்னாரு. புணர்ப்பு தோஷங்கிறது வந்து பாத்தீங்கன்னா திருமண சுகத்தை அனுபவிக்க முடியாத கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி நீடிச்சுட்டே போகக்கூடிய ஒரு சுகம். இங்க இயற்கையாவே சனிச்சந்திரன் சன்னியாசி யோகமும் சொல்லுவோம். இயற்கையா நட்சத்திரத்துல பார்த்தாலும் கடகத்துல வந்து பூசம் அப்படிங்கிற சந்திரன் சனியோட நட்சத்திரம் வருங்க. இங்க திருவோணங்கிற வந்து பாத்தீங்கன்னா சனியோட நட்சத்திர பரிவர்த்தனையும் புணர்ப்புல இருக்குது.
ராசியும் புணர்ப்புல இருக்குது. அப்ப புணர்ப்பு பிளஸ் புணர்ப்பு அங்க வந்து ரெண்டு புணர்ப்பாயிருது. அதனால மனைவிக்கு அதிக நேரம் ஒதுக்கி மனைவியோட கருத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து மனைவியோட செயல்பாட்டுக்கு அந்த ஸ்லோ அப்படிங்கிற அந்த செயல்பாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அத மனைவியை அந்த அவங்களுக்கு அவங்களுடைய எண்ணங்களுக்கு ஈடு கொடுத்து போனோம் அப்படின்னாங்க அந்த கடகலக்கணத்துக்கார வாழ்க்கை சிறப்பா இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து சிம்ம லக்கணம். சிம்மம்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வெப்ப கிரகம், நேர்மையான கிரகம், எல்லா பிளானட்டையும் தான் கண்ட்ரோல்ல வச்சு இருக்கிற கிரகம் தான் சூரியன். நேர்மையான கிரகம் இருந்தாலும் காதலுக்கும் வாழ்க்கைக்கும் சூரியன் வந்து பாத்தீங்கன்னா பெருசா ஒரு நன்மையை செஞ்சிருக்க மாட்டாரு. அப்ப பெருசா சிம்ம லக்கணத்துக்காரங்களுக்கு காதல் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா மூல நூல்களை காதல்ங்கிறது ஒரு காதர்ந்த ஊசி. சிம்ம லக்கணத்துக்கு என்னதான் லவ் பண்ணாலும் பெருசா சக்சஸ் ஆகாது. அப்படியே சக்சஸ் ஆனாலும் வாழ்க்கை பெருசா தள்ளிட்டு போற சூழலுக்கு தான் கொண்டு போகும். அதுவும் பாத்தீங்கன்னா அங்க சனியே தான் வருவார். அங்க வந்து சூரியன், அங்க சனி, ஒண்ணுக்கு ஒண்ணு பகையா தான் வரும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப இந்த லக்கணத்துக்காரங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா என்னன்னா ஒரு நேர்மையாகவும் ஒழுக்க நெறியிலையும் எல்லாமே அந்த ஒழுக்கம் ஒழுக்கம் ஒழுக்கம்னு வர்றது பாத்தீங்கன்னா காலபுருஷனே அப்படிதான் அமைச்சுக்கிறான். இதெல்லாம் இவ்வளவு சிக்கல்ல தான் நாம திருமண பொருத்தத்தை இணைக்க வேண்டிய சூழல் இருக்குது. எல்லாம் இயற்கையே இன்னார்க்கு இன்னார் என்று எழுதி வைத்தார். இப்ப வந்து பாத்தீங்கன்னா நாம ஒரு மேட்சிங் பார்த்துட்டோம்னா ஆகா நான் பார்த்துட்டேன், அருமை, இணைச்சு விட்டுறேன், இது போகும்னு வாழ்க்கை ஓடும் அப்படின்னு நாம ஒரு பெருமையா சொல்றது வந்து பாத்தீங்கன்னா கட்டாயம் வந்து நம்ம இணைக்கிறது இல்லை, நாம ஒரு தூண்டுகோல் அவ்வளவுதாங்க. இருந்தாலும் அந்த முடிச்ச போட்டு ஏற்கனவே விட்டு அனுப்பிவிடுறது வந்து பாத்தீங்கன்னா இறைவன் தான் திருமண வாழ்க்கைய நிர்ணயம் செய்யக்கூடியவர். அதுல வந்து இத்தனை காலபுருஷத்திலே இத்தனை கோளாறு விட்டுக்கிறார். ஒண்ணுக்கு ஒண்ணு பாத்தீங்கன்னா எதுலையும் பாருங்க அந்த இன்பம் கிடைக்காத திருமணமே இன்பத்தை நோக்கியும் சந்தோஷத்தை நோக்கியும் போகக்கூடிய வாழ்க்கை தான். நம்ம இத்தனை வருஷம் வாழ்ந்துருக்கிறோம் நம்ம மனைவி கூட, இன்னமும் புரிஞ்சிக்க முடியல, இன்னமும் புரிஞ்சிக்க முடியல. அவங்கள்ட்ட டெய்லி எந்திரிச்சோடனே ஏதாவது ஒரு வகையில திட்டு வாங்கிட்டு தான் இருக்கிறோம். அவங்களுடைய எண்ணங்கள் வந்து அவங்களுடைய செயல்பாடுகள் எண்ணங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டுபிடிக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அப்ப காலபுருஷனே பார்ட்னர்களை இணைக்கிறதுல நிறைய இடர்பாடுகளோட தான் வச்சிருக்கிறாரு. இந்த சூழல்ல நாம திருமண பொருத்தம் பாக்குறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் கடினமா இருக்குது. ஐயா ஏற்கனவே சொன்னார், இப்பதான் கிளாஸ் ஒண்ணு போட்டாருன்னு சொன்னாரு. அப்படி போட்டாருன்னா திருமண பொருத்த வகுப்பை வந்து பாத்தீங்கன்னா எப்படி மேட்சிங் இணைக்கணும் அப்படிங்கிற வகுப்பையும் சேர்த்து போடுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அதுக்கடுத்தது இந்த திருமண பொருத்தத்துல பாருங்க நிறைய பேர் பாத்தீங்கன்னா முக்கியமான நபர்களே இந்த நட்சத்திரம் இல்ல, ராசி இல்ல, கிரகங்கள்லாம் இல்ல, நட்சத்திர பொருத்தமே பார்க்க தேவையில்ல. நட்சத்திர பொருத்தம் இல்லாத ஒரு கட்ட பொருத்தங்கிறது கிடையவே கிடையாதுங்க. நட்சத்திர பொருத்தத்தை பேஸ் பண்ணி தான் கட்ட பொருத்தத்தை நம்ம இணைக்கணும். என்னதான் யார் என்ன சொன்னாலும் கிரகம் அப்படிதான் சொல்ல வைக்கும். நாக்கை இழுத்து அவர் வாயில எழுதிக்கணும், இப்படி பேச வையே அப்படின்னா அது வந்து பாத்தீங்கன்னா எங்க போகுங்க? நம்ம நட்சத்திரத்தையோ கிரகத்தையோ அழிச்சு கொண்டு போகல, அழிவை நோக்கி கொண்டு போறதெல்லாம் அப்படிதான் இருக்குங்க. இருந்தாலும் நாம் வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும், கட்ட பொருத்தத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். விதியை விட விதிவிலக்குக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்து இந்த திருமண பொருத்தத்தை வந்து கவனமா இணைச்சி பேர் புகழ் செல்வாக்கு நம்ம கிளைண்ட்டுக்கு வாங்கி தரணும்னு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கங்க.